கரூர் மாவட்டம் குளித்தலை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு மறு கூட்டமைப்பு கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் பள்ளி தலைமை ஆசிரியர் அனிதா தலைமை வகித்தார். இதில் ஆறு, ஏழு, எட்டு மற்றும் ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்று, பன்னெண்டாம் வகுப்பு வாரியாக கூட்டம் நடைபெற்றது.
வருகை தந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
இதில் மாணவர்களின் பெற்றோர்கள் பலரும் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர்.
மணிக்குள்ள சாப்பிட்டீங்கன்னா எந்த வியாதியுமே இல்லை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். எட்டு மணிக்கு அப்புறம் சாப்பிட்றவங்களுக்கு தான் எல்லா பிரச்சனையுமே வருதுன்னு ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்ப எட்டு மணிக்குள்ள இரவு உணவை யாரு வந்து சாப்பிட்றோமோ அவங்களுக்கு பெரிய நோய்கள் எதுவுமே வருவதில்லை. அதனால அந்த பழக்கத்தை நம்ம வந்து அந்த இரவு உணவையாவது இந்த குழந்தைங்களோட உட்காந்து என்ன பண்ணுங்க, வட்டமா உட்காந்து சாப்பிடுங்க. பேசிக்கிட்டே சாப்பிடக்கூடாது, அதை புரிஞ்சுக்கோங்க. எந்த கதையும் சாப்பிடும்போது பேசக்கூடாது, சாப்பாட்டில் மட்டும்தான் கவனம் வைக்கணும். அப்பதான் அந்த மூளை வந்து அதை எடுத்துக்கிட்டு நமக்கு வந்து அந்த செரிமானத்தை தூண்டும். அதனால இதெல்லாமே முன்னாடி நம்ம தீர்க்க வைங்க. அந்த வயிற்றுல இருக்க அத்தனை பிரச்சனைகளையும் அது வந்து தீர்த்து வச்சிடும். பழைய சாதம் சாப்பிட்றது நிறைய குழந்தைங்க கேவலமா நினைக்குது, நம்மளே நினைக்கிறோமோ என்னவோ. இல்லை, அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபாரின்ல எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இப்ப நம்ம நாட்டுல இருந்து அந்த பழைய சாதத்தை வந்து ஏதோ.
குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய வசதிகளை தாங்கள் பார்வையிடுவதோடு அதனோடு.
கடந்த இரண்டு இரண்டரை ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா இந்த குழு ஆரம்பிச்சதுக்கு.